உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்றதுக்காக ஒரு சில வழிபாடுலாம் உங்களுக்கு சொல்லலாம்னு இருக்கிறேன். முதல்ல குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள். பெண்களுங்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண் வந்ததுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வம் கொழிக்கும் அப்படிம்பாங்க. காரணம் என்னென்னா, ஒரு ஆண் தனியாக இருக்கும்போது எந்த விதமான பொறுப்பும் அங்கே தேவையில்லை. அவன் ஏதோ சாப்பாடு சாப்பிட்டா போதும், ஒரு ஜாலியாக சுற்றிட்டு கூட ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே வேலை செய்யாமல் கூட இருக்கலாம். அந்த மாதிரியே போயிட்டு வந்து வீட்டு வந்துட்டே இருக்கலாம். நிறையா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் சரியாக இல்லாட்டினாலும் பெண்கள் சரியான நிர்வாகம் பண்ணும்போது அங்கே வந்து பெரிய பெரிய வெற்றியெல்லாம் அவங்களுக்கு கிடைச்சிரும். மாபெரும் வெற்றி கிடைச்சிரும். மிகச்சிறந்த அளவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த குடும்பத்தை வந்து நடத்திட்டு போயிட்டு இருப்பாங்க. அது காரணம் யாருன்னா பெண்கள் தான். ஏன் நேற்று கூட பாப்பா மியூசிக் கிளாஸ் போன இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயமாக இருக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்துக்குவாங்க, குழந்தைங்கள்லாம் பார்த்துக்குவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க மருமகன் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயோ வண்டியில் போகும்போது ஃப்ரெண்டு கூட போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி இறந்துட்டாராமா. இறந்ததுக்கப்புறம் வந்து அவங்க மகளை வந்து இப்போ அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அந்த தாய் தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பிள்ளைய வந்து கூடயே இருந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அந்த காசை கொடுத்து பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது. அதுக்கப்புறம் அவங்க மகளை வந்து ஏதோ வேலைக்கு போகிறாங்கன்னு தெரியல எனக்கு. அந்த மாதிரி இருந்து பிள்ளைக்காக வந்துட்டு அவங்க ஊர்லேருந்து வந்து அவங்க அம்மா வந்து கூடயே இருந்து பிள்ளைக்காகவும் புள்ள பெற்ற பிள்ளைக்காகவும் பார்த்துக்கிறாங்க. அப்போது அந்த பெண்ங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயம் பார்த்தீங்களா? அந்த பெண் தன்மை எவ்வளோ தூரத்துக்கு சூப்பராக இருந்ததுன்னா அந்த பெண் வந்து இந்த அளவுக்கு வந்து ரிஸ்க் எடுத்து வயதான காலத்துலேயும் வந்து பார்த்து பாதுகாக்கிறதுக்காக வந்து நிற்க முடியும். அந்த பெண்மைக்கே உரிய உரிய பெரிய வரம். அது பெண்மைக்கே வந்து கிடைக்கக்கூடிய ஒரு மாபெரும் சக்தி. அதனால தான் பெண் சக்திங்கிறது பிரம்மாண்டமான சக்தி. அதனால தான் சக்தினே அதுக்கு பேர் வச்சுருக்கிறாங்க. அப்பேற்பட்ட பெண் சக்தி வந்து எப்பயுமே வந்து நீங்கள் பலமான ஆளுங்க. உங்களை ஜெயிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. நீங்கள் வெளியே போய் நீங்கள் வந்து வேலை செய்யணும்னு ஆரம்பிச்சிங்கனாலேயும் உங்களுக்கு பலவிதமான வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு நெகட்டிவாக வந்து நிறைய பேர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி யாரும் எந்த பெண் தனிமையும் உதாசீனப்படுத்தாதீங்க. அவங்களை தவறான வார்த்தைகளால் பேசாதீங்க. தவறான இடத்துல தொட்டு பார்க்காதீங்க. தவறான கண்ணோட்டத்தில் அந்த பெண்களை பார்க்காதீங்க. உங்ககிட்ட வேலை செய்கிறாங்க அப்படின்னா உங்களால் வந்து அவங்கள சகோதரியாக நினைக்க முடியாதுனால உங்க தோழியாக நினைங்க. தோழியாக நினைக்கிறீங்கன்னா உங்கள் தோள் மேலே கை போட்டு நடக்கக்கூடிய தோழியாக நினைக்காதீங்க. உதவி செய்யக்கூடிய தோழியாக நினைங்க. அன்பு பாராட்டுறதுக்கு வேணால் அவங்ககிட்ட பேசுங்க. பாசமான அன்பு அந்த மாதிரி பேசுங்க. வல்கராக எதுவும் பேசாதீங்க. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த உயிர் ஒரு உயிரினம் தான் பெண்மை அப்படிங்கிறது. அந்த பெண்மை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அன்பு பாராட்டி மென்மையாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து அந்த பெண்மை நம்மளை பயங்கரமாக வளர்த்தி விடும். சரியா? அந்த மாதிரி பெண்மையாக இருக்கிறவங்க வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா சுயநலமாக வந்து சில பேர் இருக்கிறீங்க. பெண்கள்கிட்டயும் அந்த குணம் குணம் இருக்குது. தன்னோடது தான் வேணும், தனக்கு மட்டும்தான் சொந்தம், தான் இல்லாமல் வேறு எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து உங்கள் இண்டிவிஜுவாலிட்டியில் உங்களுடைய பொருள் மேலே நீங்கள் வைக்க வேண்டிய முக்கியமான அக்கறை. அதை வேண்டாம்னு சொல்லவே மாட்டேன். ஆனால் ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது கணவனுக்கான அங்கீகாரத்தையும் அங்கே கொடுக்கணும். கணவன் சில நேரத்தில் சோர்ந்து போயிடுவார். ஏன்னா ஆண்மையே வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் சோர்ந்து போயிடும். ஆண் தன்மை எப்பயுமே அப்படி தான். ஆண் தன்மை வேகமாக எதுக்கு ஆசைப்படும், ஆண் தன்மை சீக்கிரம் சோர்ந்து போயிடும். அந்த மாதிரி சோர்ந்து போகக்கூடிய ஒரு ஆணை வந்து தட்டி கொடுத்து பெரிய ஆளாக்கணும்னா அங்கே இருக்கக்கூடிய மாபெரும் சக்தி அந்த பெண்மை தான். அந்த பெண்மை வந்து எவ்வளோ தூரத்துக்கு சக்தியான ஆயுதமாக இருக்குதோ அப்படி சக்தியான ஆயுதமாக மாறும்போது தான் அந்த அந்த இடத்துல வந்து பெரிய பெரிய வெற்றிலாம் கிடைக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அந்த பெண் வந்து அவ்வளோ தூரத்துக்கு கட்டுக்கோப்பாக இருக்கணும். கட்டுக்கோப்பானா ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து சுற்றி நடக்கக்கூடியதை ஆண் கவனிக்கிறத விட பெண் கவனிக்க தொடங்கணும். ஏன் எங்கெங்கெல்லாம் மிஸ்டேக் நடக்குது, நாம் என்ன பண்ணுறோம், அதனால் வந்து கணவன் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுறாரு, அவர் எப்படி சோர்வாகி போகிறாரா, என்ன பண்ணுறாரு அப்படின்லாம் பார்க்கணும். எவ்வளவோ பெண்கள் வந்து கெட்ட கணவன்லாம் மாற்றிருக்கிறாங்க.
கெட்ட கணவன் கூட வாழ்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கணவனை தான் நான் தப்பு சொல்லுவேன். ஆனால் நல்ல கணவன் வாழ்றவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து உங்களை உருவாக்கணும் அப்படின்னா உருவாக்குனாங்கன்னா உருவாக்குறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த உருவாக்க வாய்ப்பு கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியில் அவங்க உருவாக்குறதுக்கு நீங்கள் வந்து வாய்ப்பு கொடுக்கணும். அவங்க சோர்ந்து போகும்போதெல்லாம் அவங்க தட்டி கொடுக்கணும். தட்டி கொடுத்து அவங்களுக்கு எந்த மாதிரி வந்து சொல்லி அவங்கள மேம்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். இதெல்லாம் முக்கியம். குழந்தை கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஒரு தாய் குழந்தை கூட உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணா அப்படின்னா அந்த குழந்தைங்க தப்பே பண்ண மாட்டாங்க. ஒரு தந்தை குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா அந்த குழந்தைகளுக்கு பயமே இருக்காது. ரெண்டு தான் கான்செப்ட், சரிங்களா? தந்தை வந்து மோசமானது ஏகப்பட்ட குடும்பத்தில் வந்து குழந்தைகளை வந்து ஓரளவுக்கு மாறி போயிருக்கிறாங்க. ஆனால் தாய் வந்து மோசமாக இருந்து குடும்பமே அழிஞ்சு போயிருக்குது. தந்தை மோசமாக இருந்ததுனால குடும்பம் வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, ஒரு சில விஷயங்களை வந்து பயம் இல்லாமல் போய் ஏதாவது ஏட்டி பூட்டியாக போனால் சில பேர் லவ் பண்ணியிருப்பாங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவாங்க, அந்த மாதிரிலாம் போயிடுவாங்க, பாதியிலே படிப்பு நிறுத்திடுவாங்க. இதெல்லாம் வந்து தந்தை வந்து மோசமானதாக இருக்கும். ஆனால் தாய் என் கட்டுப்பாட்டாக இருந்தால் எவ்வளவுதான் மோசமான முறையில் வந்து தந்தையினால் வந்து பாதிப்படைஞ்சாலும் அந்த தாய் வந்து அந்த குழந்தைகளை திரும்பவும் மேலே கொண்டு வருவாள். அப்பேற்பட்ட சக்தி வந்து பெண்மைக்கு இருக்குது. அதனால் எப்போ பார்த்தாலும் ஆண்கள் தப்பு பண்ணிட்டே இருப்பாங்க, நான் வந்து நாங்கள் வந்து அடிமையாட்டம் எப்போ பார்த்தாலும் நாங்கள் வந்து இறங்கி இறங்கி போகணுமா அப்படி கான்செப்டில் உங்களுக்கு நான் சொல்ல வரல. ஏன்னா பெண் தன்மைங்கிறது வந்து உருவாக்கக்கூடிய ஒரு சக்தி. அதுதான் கருவை சுமக்க முடியும். ஆண் கருவை சுமக்க முடியும் சுமக்க முடியுமா? முடியாது. அப்போ கருவை சுமக்கக்கூடிய அந்த பெண் வந்து பொறுமையாக இருந்தால் மட்டுமே ஒரு ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். அவர்கிட்ட ஆரோக்கியம் இல்லாத குழந்தை தான் கிடைக்கும். இல்லைன்னா அந்த குழந்தை வந்து அழிஞ்சே போயிடும். அப்படி தான் குடும்பமும் குடும்பமும் ஒரு குழந்தை மாதிரி தான். அந்த குடும்பத்தை வந்து கட்டுக்கோப்பாக எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கருவும்போது பொறுமையாக இருந்தோமோ அந்த மாதிரி பொறுமையாக இருந்து நிதானமாக ஒவ்வொன்றையும் பார்க்க பார்க்க அந்த குடும்பம் வளர்ந்த குழந்தையாக மாறும்போது எந்த குழந்தை வளர்த்தி விட்டுச்சோ, எந்த தாய் வளர்த்தி விட்டாலும் அந்த தாய் அதிகமாக மதிக்கும். அப்படி மதிக்கிற குடும்பத்துக்கு தான் நான் இதை பற்றி பேசிட்டு இருக்கிறேன். மதிக்காத குடும்பம் குடும்பம் திருந்தணும். அந்த குடும்பம் வந்து அந்த பெண்மையை மதிக்கணும். ஒரு திறமைசாலி இருந்தாங்க அப்படின்னா அந்த திறமையான பெண்களை மதிக்க ஆரம்பிக்கணும். திறமையான பெண்களை மதிச்சும் அந்த பெண்கள் வந்து ஓரளவுக்கு மேலே வந்த உடனே கெத்து காமிச்சிட்டு குடும்பத்தை மதிக்காமல் இருக்கக்கூடாது, சரிங்களா? அதே மாதிரி இந்த அத்தை மாமா இருக்கிற உறவு, அதுக்கப்புறம் மாமியாருக்கு மருமகளுக்கு இருக்கிற சண்டை வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக தான் இருக்குது. எப்போ பார்த்தாலும் எல்லா வீட்லேயுமே. அதுவும் ஒரு மாமியார் ஒரு பெண் தான். அவன் மருமகளாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க மாமியார் மேலே கோவப்படுவாங்க. அதே கோவத்தை தான் மருமகள் மேலே அவங்க காட்டுறதுக்கு காரணம் என்னென்னா, தான் பையனை எங்கே பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் வந்து அந்த மாமியாருங்கிற அவங்களுக்கு வருது. அது உங்களுக்கு வேண்டாம். நீங்கள் தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நீங்களே வந்து அந்த மாதிரி குறை சொல்லி குற்றம் சொல்லி அந்த மாதிரி நடந்துக்கிறதெல்லாம் மாபெரும் தவறு. உங்களால் முடிஞ்ச வேலையை நீங்கள் செய்யுங்க. ஏன் உங்கள் பிள்ளைக்காக நீங்கள் செஞ்சது இல்லையா? அந்த மாதிரி செஞ்சுக்கிட்டே போங்க. செஞ்சுட்டே போகும்போது அவங்க வேலை செஞ்சால் செய்கிறாங்க, செய்யாட்டினா போகிறாங்க. அதை பற்றி என்ன வந்துச்சு உங்களுக்கு? உங்கள் காலம் வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது செய்யுங்கிறது தான் நான் எப்பவுமே மாமியார்களுக்கெல்லாம் சொல்லுவேன். ஏன்னா அதை மீறி வந்து நீங்கள் சொல்லணும்னு இருந்துச்சுன்னா சொல்லலாம், இந்த மாதிரி இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடாது, பார்த்துக்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லாமே ஒழிய அவங்கள போட்டு மொத்தமாக வந்து கொத்தடிமை மாதிரிலாம் நீங்கள் வந்து ஏதாவது திட்டிக்கிட்டுலாம் வேலையெல்லாம் வாங்க முடியாது. ஆனால் உள்ளே வந்திருக்க மருமகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணக்கூடிய குடும்பமாக இருந்து அங்கே யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் அந்த வேலையை செஞ்சிடலாம். செய்யும்போது அவங்க மறுபடியும் அதை குறை சொல்கிறாங்க அப்படின்னா அதில் எப்படி சிறப்பாக செய்கிறதுன்னு நீங்கள் பார்க்கலாம், தப்பு இல்லை. அது தூக்கி போடலாமே. வெளியே இருந்து ஒரு ஆஃபீஸுக்கு போகும்போது மேனேஜர்லேருந்து எல்லாருமே திட்டுவான். ஆனால் நம்ம தூக்கி போட்டு அங்கே காசுக்காக வேலை செய்வோம். ஆனால் நம்ம குடும்பத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு யாராவது ஒருத்தர் சொல்லும்போது ஏதாவது ஒரு நாள் பத்து நாள் சந்தோஷமாக பேசிட்டு பதினோரு நாள் கடுப்பாக பேசினா கூட என்னடா இப்படி பேசுகிறேன், அந்த குடும்பத்தில் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பெண்கள் வந்து குடும்பத்தை உடச்சிட்டு போனவங்க ஏகப்பட்ட பேர்.
இல்லைன்னா என்ன பண்ணிடுறாங்கன்னா, வேலைக்கு நம்ம போயிட்டோம்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வீட்டுக்கு வராமல் வேலைக்கு போயிட்டோம்னா யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போட்டு எப்போ பார்த்தாலும் வெளியே வேலைக்கு போகிறதுக்கு, இல்லைன்னா ஏதாவது படிக்க போயிடலாம் படிக்க போகலான்னு காரணம் சொல்லிட்டு வெளியே வீட்டை விட்டு எஸ்கேப் ஆகணும் அப்படின்னு இருக்கக்கூடிய பெண்கள் ஏகப்பட்டவர். அந்த மாதிரி எஸ்கேப் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தோல்விகள் தான் ஃபஸ்ட்டு வரும். ஏன்னா போகும்போது கணவனை பார்க்க முடியாது. அந்த சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கணவன் வந்து கண்டுக்காத மாதிரி இருப்பாங்க. சரி எப்படி வேணாலும் நீ வந்து வேலைக்கு போய்க்கப்பா, என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அமைதியாக இருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தாலுமே அவங்களுக்குள்ள அந்த உணர்வு அவங்களுக்கே தெரியாமல் என்ன பண்ணுன்னா, தம் மனைவி இருந்து இதெல்லாம் செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும், இதெல்லாம் இந்த மாதிரி சாப்பாடு போட்டால் நல்லாயிருக்கும், நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் ஒற்றுமையாக இருக்கும்போது அவங்களுடைய வேலையை வந்து அவங்க இப்படி செஞ்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து அங்கே ஜாஸ்தியாக இருக்கும். அதை வெளியே சொல்ல தெரியாமையும் அதை அதை உணரக்கூட தெரியாத மாதிரி நிறைய பேர் அதுதான் உணர்வா அப்படின்னு தெரியாமையே கூட எப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதை வெளியிருந்து பார்க்கும்போது கணவன் சொல்லாமல் வேறு யாராவது சொன்னாங்கன்னா அந்த மாதிரி வெளியே ப்ரொஃபஷனலுக்காக மாமியார் பேசுகிறாங்கிறதுக்காக வெளியே போயிட்டே இருக்கிறவங்க, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வந்து சுதந்திரம் இருக்கலன்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம வெளியே போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க, மூத்த மருமக வந்து ஏதோ ப்ரொஃபஷனல் இருக்கிறாங்க, நம்மளும் ஏதாவது சீக்கிரமாக ஒரு ப்ரொஃபஷனல் வந்து சீக்கிரமாக பணம் சம்பாரிச்சு காமிக்கணும் அப்படிங்கிற மோட்டிவில் வெளியே போகிறவங்க, இல்லை நாமளும் திறமையை காமிச்சு நாமளும் கெத்தாக இங்கே வந்து முழுக்குள்ள வந்து அப்படியே நம்ம வ ஒரு வளம் வரணும், ஒரு கம்பீரமாக வளம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க, இப்படிலாம் போகிறவங்களால கண்டிப்பாக வந்து குடும்பம் உடஞ்சிரும், தோல்வி தான் வரும். தோல்வி வரும்னா நான் தனிப்பட்ட முறையில் சம்பா வெளியே போனால் அவங்க கண்டிப்பாக வந்து ஆயிரம் சம்பாதிப்பாங்க, பத்தாயிரம் சம்பாதிப்பாங்க, இருபதாயிரம் சம்பாதிப்பாங்க, வண்டி வாங்கிடுவாங்க, கார் வாங்கிடுவாங்க. அது வெற்றி கிடையாது. ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி, ஒரு தேன் கூடு மாதிரி இருக்கக்கூடிய ஃபேமிலிக்குள்ளே வந்து இந்த மாதிரி புதுசாக என்ட்ரு ஆகிட்டு அங்கே அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டியும் உங்களுக்கு கொடுத்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து புரிஞ்சிக்காமல் யாராவது ஒருத்தர் அங்கே பேசுறதுக்காகவும் வெளியிருந்து யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கிறதுக்காகவும் வெளியே இருக்கவங்களே அப்படி சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்மளால் வந்து இங்கே இப்படி சந்தோஷமாக இருக்க முடியல அப்படிங்கிற காரணத்தினாலையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா டக்குன்னு வேறு மாதிரி ஆங்கிளில் முடிவெடுத்து வெளியவே போயிடுறீங்க. ப்ரொஃபஷனலி வேலை அப்படின்னு சொல்லி போய் குடும்பத்தை விட்டே வெளியே போகும்போது வீட்டில் இருக்கிற ரெஸ்பான்சிபிலிட்டி பண்ணாதப்ப என்ன ஆகும்னா ஜா ஜாயின்ட் ஃபேமிலிங்கிறது வந்து தனி ஃபேமிலியாக மாறிடும். அதே மாதிரி தனி குடித்தனமாக இருக்கும்போது கணவனை மதிக்காமல் நடந்துக்கிற காரணத்தினால என்ன ஆகும்னா கணவனுக்கு மனைவிக்கு இடையில வந்து பிரச்சனை வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து கணவன் விட்டு கொடுத்து போகிற ஏகப்பட்ட பேர் பார்த்துருக்கேன். ஏகப்பட்ட பேர் விட்டு கொடுத்து போய் கடைசியில் மனைவி வந்து புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்றவங்களும் நிறைய இருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்கணும், அதுதான் உண்மை. அதே மாதிரி ஜாயின்ட் ஃபேமிலி பொறுமையாக இருந்து அதுக்கப்புறம் அவங்க புரிஞ்சுக்கிட்டு சேர்ந்து வாழ்றவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அது மாதிரி இருக்கணும். அதனால் பெண்கள் வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய அமைதியான சக்தியை வந்து பலமான சக்தியை வந்து நீங்கள் வளர்த்தி விட பாருங்கள். உங்களோட சக்தி தான் உங்களுக்கு பலம். உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கும் பலம். அப்பேற்பட்ட பலத்தை வந்து நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு மாபெரும் சக்திமானா மாறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பொறுமை ரொம்ப முக்கியம். சரியா? உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி சின்ன சின்ன வேலைகளை வந்து நீங்கள் வந்து வீட்டில் வந்து எடுத்து செய்ய வேண்டியதை செய்ய ஆரம்பிக்கணும். கட்டுக்கோப்பாக இருந்து பார்க்க வேண்டியதை பார்க்க ஆரம்பிக்கணும். அப்படிலாம் பார்க்கல அப்படின்னா இன்றைக்கி இளமையில் சந்தோஷமாக இருக்கும், முதுமையில் கண்டிப்பாக வந்து இதனுடைய பாதிப்பு வந்து தாங்க முடியாத வேதனையாக தான் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த கூட்டு குடும்பம், அன்பான கணவனோட குழந்தைகளோடு இருக்கக்கூடிய பாக்கியம் நிறைய பேர்த்துக்கு கிடைக்கிறது இல்லை.
அப்படி கிடைச்சவங்க அதை வந்து உணர்றதில்ல. அதான் நிஜம். சரிங்களா? வெளியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து கிளாஸுக்கு வரவங்களோ இல்லை உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோ நான் இப்படி இருக்கிறனால அங்கே சுற்றுறேன், இப்படி இருந்தாலும் இங்கே சுற்றுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சரிதான். நீங்கள் அதை வந்து அதை மாதிரி அன்பு காட்டுற ஃபேமிலிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களெல்லாம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு பாப்பான்னு ஒரு அக்கறையாக ஒரு பதில் சொல்லுவாங்க. போகும்போது பார்த்து போயிட்டு வாப்பா அப்படிம்பாங்க. அடிக்கடி ஃபோன் பண்ணி கேட்பாங்க, எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு கேட்பாங்க. எத்தனை பேருக்கு தனி குடும்பத்தில் அந்த மாதிரி கேட்கறதுக்கு ஆள் இருக்கிறாங்க? நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா உங்களுக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அப்போ நம்மளை யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. நாங்கள் விசாரிச்சு இஷ்டத்துக்கு போயிட்டு வருவோம்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் எங்கே போனாலுமே உங்களை கூப்பிட்டு எந்த இடத்துல இருக்கிறீங்க, எந்த இடத்துல இருக்கீங்களா, பார்த்தீங்களாப்பா, சாப்பிட்டீங்களாப்பா, தூங்குனீங்களாப்பா, கரெக்டாக ட்ராவல் பண்ணிட்டு வாங்கப்பா, கரெக்டாக பஸ் ஏறிட்டீங்களாப்பா அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறப்போ அது இரிட்டேட்டிங்காக நினைக்காதீங்க. அது வந்து ஒரு அக்கறை. சரியா? அது அதில் உங்களுக்கு தெரியுமில்ல அவன் கேட்குறதுல வந்து எப்படி கேட்குறான்னு சொல்லிட்டு. அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது அந்த ஜாயின்ட் ஃபேமிலியில் வந்து ஒரு சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை ஓப்பனாக வந்து அவங்ககிட்ட பேசலாம். இந்த மாதிரி இருக்குது, எனக்கு சங்கடமாக இருக்குது, நான் இப்படி இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஃப்ளெக்சிபிலிட்டாக இருக்கும், அது மாதிரி நான் வந்து இருந்துக்கிறதுக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நீங்கள் வந்து ஓப்பனாக உங்கள் வாய் திறந்து நீங்கள் கேட்கலாம். அப்படி கேட்குறப்போ அது வந்து யாரையும் பாதிக்காத விஷயமா அவங்க இருந்தாங்கன்னா அவங்க செய்ய போகிறாங்க. ரொம்ப பாதிக்கிற மாதிரி இருந்தால் அந்த ஜாயின்ட் ஃபேமிலி அன்பானவங்க என்ன பண்ணுவாங்க, பிரிஞ்சு போய் சரி நல்லா இருப்பான்னு வாழ்த்துவாங்க. அதுதான் நிஜம். சரிங்களா? அப்படிப்பட்ட எவ்வளவோ அன்பான குடும்பங்கள் வந்து வெளியே இருந்துக்கிட்டு வாழ்த்துற குடும்பம் ஏகப்பட்டது இருக்குது. ஆனால் புரிஞ்சுக்கிட்டு வரக்கூடிய பெண்களும் சரி, வரக்கூடிய பெண்களை மதிக்கக்கூடிய மாமியார்களும் சரி இருந்துட்டாங்க அப்படின்னா பயங்கர வெற்றி தான். மாமனாரை விட அதிகமாக தொந்தரவு கொடுக்கக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா மாமியாரும் மருமகளும் தான். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா பெரிய வெற்றி தான். மாமனாருங்களும் அதே மாதிரி தான். சில நேரத்தில் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறவங்க, இந்த வேலையை செய்ய, அந்த வேலையை செய்ய, அப்படி இரு, இப்படி இரு, நீ வந்து ஏன் அதை பண்ணுற இதை பண்ணுற, என்கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடு அப்படின்லாம் வந்து இல்லாமல் ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக, பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி நண்பர்களே, பெண்களே, உங்களை எதுவும் காயப்படுத்துறதுக்காக பேசினா மன்னிச்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து பயங்கரமான சக்தி, நீங்கள் இருந்தால் தான் குடும்பம் வந்து நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால இதை பற்றி பேசினேன். ஸோ நீங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோலையும் வந்து பெண்களை பற்றி அரை மணி நேரம் பேசியிருக்கிறேன். இப்போ இந்த வீடியோலையும் வந்து திரும்ப வந்து பெண்கள் வந்து நல்லா பயங்கரமாக இருக்கணும்னு பேசியிருக்கிறேன். அந்த பெண்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய குடும்பத்துக்கு மட்டும்தான் நான் இதை பற்றி பேசியிருக்கிறது. சப்போர்ட் பண்ண குடும்பத்துக்கு வந்து குடும்பத்துக்குள்ள என்ன கேட்குறேன்னா, தயவு செஞ்சு பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படி சப்போர்ட் பண்ணல, அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங் பண்ணுறாங்கன்னா தைரியமாக நீங்கள் வெளியே வந்து உங்களுக்கு தேவையான சக்தியை வந்து நீங்கள் செயல்படுத்தி நீங்கள் உங்களுக்கு திறமையை வளர்த்திக்கக்கூடிய தன்மையாக தான் பெண் இருக்கணும். ஒரு பெண்ணினை வளர்ந்துச்சுன்னா ஒரு குடும்பம் வளரும், ஒரு குடும்பம் வளர்ந்துச்சுன்னா ஒரு தெரு வளரும், ஒரு தெரு வளர்ந்துச்சுன்னா ஒரு ஏரியா வளரும், ஒரு ஏரியாவே வளர்ந்துச்சுன்னா ஒரு ஊரே வளரும், ஒரு ஊர் வளர்ந்துச்சுன்னா ஒரு நாடு வளரும். அப்போது ஒரு பெண்மைங்கிறத வந்து பார்த்திங்கன்னா மதிக்கக்கூடிய ஒரு ஜீவன், ஒரு உயிர். அந்த உயிருக்கு மதிப்பு கொடுத்தா அந்த உயிர் நல்லபடியாக ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா அது வந்து அந்த குடும்பத்தை வளர்த்தி விடும். அந்த குடும்பத்தை வளர்த்தி விடக்கூடிய பெண்மையாக அது இருக்கணும். அதுதான் முக்கியம். சரியா? அதுக்காக வந்து அன்பு நிறைஞ்சது தான் பெண்மை. அதனால் அன்பு நிறைஞ்ச நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுடைய அன்பை வந்து குடும்பத்துலேயும் ஜாயின்ட் ஃபேமிலி, அதாவது கூட்டு குடும்பத்துலேயும் கொஞ்சம் காமிக்கணும்னு கேட்டுக்கிறேன். இப்போது இந்த கணவன் மனைவிக்குள்ளே வந்து ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன பண்ணலாம்னா பட்டீஸ்வரத்து பக்கத்தில் வந்து ஈசன் தழுவிய தேவின்னு ஒரு கோயில் இருக்குது. சரிங்களா? அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னா பிரிஞ்ச கணவன் மனைவி கூட சேர்ந்துருவாங்க. பட்டீஸ்வரம் துர்க்கையம்மன் கோயில் இருக்கும். அது பக்கத்தில் ஈசன் தழுவிய கோயில், ஈசன் தழுவிய தேவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவாலயத்தில் போய் நீங்கள் வந்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வேணா உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணலாம், உங்கள் கணவன் பேரில் அர்ச்சனை பண்ணலாம். இது ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறதுனாலும் போய்க்கலாம், இல்லை தனியாக போனாலும் போய்க்கலாம். அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா கணவன் பிரச்சனை தீர்றதுக்கு இன்னொரு வழி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஈஸ்வரன் கோயிலில் வந்து இரவு பூஜை நடத்துவாங்கல்ல, பள்ளியறை பூஜை நடத்துவாங்க. அந்த பள்ளியறை பூஜையை வந்து பார்த்தாலுமே கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை தீர்ந்துடும். அதாவது அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவியும் சேர்ந்து போய் பார்க்கணும். ஏன்னா அங்கே வந்து பள்ளியறை பூஜையில் வந்து பண்ணும்போது கண்ணை பல்லாக்கில் வச்சு மேக்ஸிமம் வந்து கண்ணாடி பின்னாடி இருக்கும். அந்த கண்ணாடி முனை வச்சு வேலை வச்சு அவங்கள வந்து சிவனையும் அந்த பார்வதி அந்த ரெண்டு விக்கிரகத்தையும் வச்சு ஊஞ்சல் ஆட்டி விட்டு அப்புறம் உறங்க போனதாக சொல்லி பள்ளியறையை வந்து பூட்டிட்டு வருவாங்க. இப்படி பார்க்கும்போது பின்னாடி இருக்கிற கண்ணாடியில் வந்து உங்களோட இருவருடைய முகமும் அங்கே தெரியும். சரிங்களா? அதில் மேக்ஸிமம் வந்து நீங்கள் யாரும், அதாவது எந்த ஒரு கணவன் மனைவியும் பிரச்சனை இருக்கவங்க அந்த கண்ணாடியில் முகத்தை பார்க்காட்டினாலுமே அந்த உருவங்கள் உங்களை பார்க்கும் மாறி மாறி. அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரி பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த பிரச்சனையில வந்து தீர ஆரம்பிச்சிடும். இதே நேரத்தில் அந்த கண்ணாடியில் ஒரு சில நேரத்தில் வந்து அவங்க தெய்வங்களை பார்க்குறப்ப திடீர்னு அந்த மனைவியை கணவன் பார்த்தாலோ கணவனை மனைவி பார்த்துட்டு மனைவியை பார்த்துட்டாலோ அங்கே வந்து ஒரு அன்பு வந்து உற்பத்தி ஆக ஆரம்பிச்சிடும். ஆஹா, இவங்க மேலே போய் நம்ம கோவப்பட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிற கண்ணாடியில் நம்ம நின்று பார்க்க மாட்டோம். ஸோ அப்படி ஒரு பள்ளியறை பூஜைங்கிறது வந்து இப்படி ஒரு சிறப்பு வந்து அங்கே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ சிவனையும் பார்வதியும் ஒன்று சேர்த்தி வச்சு அன்பு பாராட்டி உறங்கச் சொல்லக்கூடிய இடமா இருக்கிறதுனால அங்கே வந்து பள்ளியறை பூஜையை வந்து அடிக்கடி பார்க்குறதுனால என்ன ஆகும்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிரச்சனை வந்து தீர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் ஏதாவது பெரிய பிரச்சனை வருதுன்னு வச்சுங்களேன், இல்லை பெரிய அவமானம் வரப்போகுது, ஏதாவது ஒரு சிக்கல் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் துர்க்கை வழிபாடு பண்ணுறது வந்து உங்களுக்கு சிறப்பு. நீங்கள் துர்க்கைக்கு போய் ஒரு விளக்கு போட்டு கும்பிட்டு வரலாம். இல்லைன்னா துர்க்கையை பார்த்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, உனக்கு இந்த மாதிரி இந்த அவமானத்துலேருந்து என்னை காப்பாற்றுனா உனக்கு வஸ்திரம் சாத்துறேன் தெய்வமே அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அவங்களுக்கு வஸ்திரம் சொல்லி ஆடையை சாத்தி பூ போட்டு விளக்கு போட்டு கும்பிட்டு வரலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு கும்பிட்டு கும்பிட்டு வரலாம். சும்மா கையெடுத்து போய் துர்க்கையை வந்து கும்பிட்டு வரலாம். துர்க்கை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா துர் துர் எண்ணங்களை எல்லாமும் துர் சக்திகள் எல்லாம் அழிக்கக்கூடியது தான் துர்க்கை. சரிங்களா? அந்த கை அப்படிங்கிறது தான் அந்த துர்க்கை. அது அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான சக்தி. துர்க்கை கிட்ட வந்து உங்களுக்கு அவமானம் ஏற்பட போகுது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த அவமானத்துலேருந்து என்னை காப்பாற்று அப்படின்னு சொல்லி நீங்கள் துர்க்கை கிட்ட போய் கேட்டீங்கனாலே அந்த துர்க்கை வந்து கண்டிப்பாக உங்களை காப்பாற்றிடும். அதுக்கு செய்கிறேன்னு சொல்லி சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, காசு கொடுத்தா தான் செய்யுமா, ஆடை கொடுத்தா தான் செய்யுமானா அப்படி இல்லை. அந்த தன் மானம் காத்தவளை மா காத்தவங்களை வந்து துர்க்கை வந்து காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லி முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க. ஜோதி குருமாரெல்லாம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த துர்க்கை அப்படிம்பாங்க. அவங்களுக்கு வஸ்திரத்தை வந்து நம்ம கொடுத்து இது பண்ணும்போது நமக்கு ஏற்படக்கூடிய அவமானத்தை வந்து அவங்க காப்பாற்றுவாங்களாமா. ஸோ அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த ஆடைகளுக்கு உபதேச பொருள் இருக்குது. சரிங்களா? நீங்கள் சாத்தக்கூடிய ஆடைகளுக்கு அந்த துர்க்கைக்கான உபதேச பொருள் வந்து அதுவும் உள்ளே ஒளிஞ்சிருக்குது. இந்த இப்போ நான் சொன்ன கை துர்க்கை, அதாவது துர்க்கங்களை ஒழிக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு உபதேச பொருளாக இருந்தாலும் அதை தாண்டி மறைமுகமாகவும் சில துர்க்கைக்கு வந்து உபதேச பொருள் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பொம்மையாக, அப்படிப்பட்ட ஒரு விக்கிரகமாக, அப்படிப்பட்ட அந்த விக்கிரகத்துக்குள்ள ஒரு தெய்வ சக்தியாக வந்து உள்ளே வந்து முன்னோர்கள் வடித்து தான் அங்கே வச்சிருக்கிறாங்க. அதனால தான் துர்க்கையை வணங்கினா ஏகப்பட்ட பிரச்சனை வந்து தீருது, தடையெல்லாம் நீங்குதுன்னு சொல்றது காரணம் அதுதான். ஸோ அந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு வந்து துர்க்கைட்டையும் போய் கேட்கலாம்.
குடும்பத்தோடு சேர்ந்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, ஏதாவது கோயில் போய் வழிபடலாம். அதுவும் சிவன் கோயிலுக்கு போய் வழிபடலாம். வழிபட்டீங்க அப்படின்னா, ஏன்னா அது குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி அதில் காமிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறது நல்லது. குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா வீட்டில் வந்து சிவன் குடும்பத்தோடு இருக்கக்கூடிய படத்தை வந்து வைக்கலாம். சிவன், பார்வதி, விநாயகர், முருகர் இவங்களாம் இருக்கக்கூடிய படத்தை வந்து வீட்டில் வைக்கலாம். அந்த படத்துக்கு வந்து உபதேச பொருள் இருக்குது, சரிங்களா? அந்த மாதிரி அந்த படத்தை வந்து வீட்டில் வைக்கும்போது பெரிய சக்தியாக இருக்கும். ஏன்னா சிவன் வந்து உயிர், பார்வதி வந்து உடல், முருகனும் விநாயகர் அவங்க குழந்தை அப்படின்னு சொல்லும்போது விநாயகர் வந்து மூலாதாரம், முருகன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஞானி, சரிங்களா? அவர் அத்தனையுமே முருகனா அழகுன்னு அர்த்தம். அப்படி இந்த உடம்புல இருக்கக்கூடிய அழகு. இதை தாண்டின முருகனுக்கு, விநாயகருக்கு, சிவனுக்கு, பார்வதிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உபதேச பொருள் வேறு இருக்குது. இதுவே ஒரு உபதேச பொருள் தான். இப்படிப்பட்ட ஒரு உபதேசமாக வந்து இந்த குடும்பம் வந்து ஒன்றா வந்து ஒரே உடலாக வந்து வடிவமைக்கப்பட்டு தான் அந்த சிவன் பார்வதி அவங்களாம் சேர்ந்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. அப்போ அந்த குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த படத்தை வைக்கும்போது வீட்டில் வந்து கூட்டு குடும்பம் வந்து உடையாமல் இருக்கும். இப்போ முஸ்லீம்ஸ்லாம் கிறிஸ்டின்ஸ்லாம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க எப்பயுமே ஜாயின்ட் ஃபேமிலியாக தான் இருக்கிறாங்க. ஒரே மனசு, அவங்க ஒரே இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அவங்க ஜாயின்ட் ஃபேமிலி தான் வாழ்வாங்க. கிறிஸ்டின்ஸ் வந்து அதிகமாக ஜாயின்ட் ஃபேமிலி தான் வாழ்வாங்க. ஹிந்துஸாக இருக்கும்போது, அதாவது பிரபஞ்ச சக்தியாக இருக்கும்போது இவங்க தான் வந்து அதிகமாக பிரிஞ்சுக்கவங்களே ஒழிய அவங்களுடைய பிரிவினை வந்து கம்மி. அவங்களுக்கு வந்து எனக்கு சொல்கிறதுக்கு தெரியல, அவங்களுக்கு நான் இதை வைங்க அதை வைங்கன்னு சொல்ல முடியாது. எனக்கு இதில் தெரியும், அதனால இதை சொல்கிறேன். அவங்களும் வந்து என்ன பண்ணலாம்னா, தேவைப்பட்டதுன்னா எல்லா தெய்வமே ஒன்று தான், எல்லா விக்கிரகமும் ஒன்று தான், எல்லா சக்தியுமே ஒன்று தான், பிரபஞ்சத்தில் எல்லாமே ஒன்று தான் அப்படிங்கிறபோது நிறையா வீட்டில் நம்ம கிறிஸ்டின்ஸ் படம் வச்சுருப்போம், நிறையா வீட்டில் வந்து அல்லாவோட படம் வச்சுருப்போம், மூணு படத்தையும் சேர்த்தியும் வச்சுருப்போம். ஆனால் எந்த கிறிஸ்டின் வீட்லேயும் எந்த அல்லா முஸ்லீம்ஸ் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி மூணு படத்தை சேர்த்திலாம் அவங்க வச்சிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து தனித்தனியாக அவங்களுக்கானதை வச்சுருப்பாங்க. அப்போ அவங்கள நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. இந்த படத்தை வச்சு தான் அவங்க ஒற்றுமையாக இருக்கணும்னு நான் சொல்லவும் வரல. இன்னொரு மெத்தடை அதை தான் சொல்ல வரேன். நீங்கள் பிரபஞ்சத்தை பார்த்து வானத்துக்கிட்ட பார்த்து கூட நீங்கள் பேசிக்கலாம். என் குடும்பம் சூப்பராக இருக்கணும், இந்த மாதிரி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் பேசினீங்கனாலும் உங்கள் பிரச்சனை வந்து தீரும். இல்லையா இறைவன் ஒருவனேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நீங்கள் வணங்கலாம். இல்லை ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கு மெழுகுவர்த்தி முன்னாடி வச்சுட்டு இந்த பிரச்சனை தீரும்னு சொல்லி நீங்கள் வணங்கலாம். எதுவுமே ஏற்றி வைக்காமல் ஒரு அழகான மஞ்சள் பல்பு, ப்ளூ கலர் பல்பு போட்டு, பச்சை கலர் பல்பு போட்டு நீங்கள் அது முன்னாடி உட்காந்துட்டு நீங்கள் வணங்கலாம். இப்படி எந்த முறை உங்களுக்கு தோணுதோ, எந்த மதமாக இருந்தாலும் எந்த இதாக இருந்தாலுமே உங்கள் மனதார இதை வந்து சரியாகணும்னு சொல்லி வேண்டும் போது சிறப்பு ஜாஸ்தி. இதில் வந்து பிரபஞ்ச ஒரு இனமாக, அதாவது மதமே இல்லாத இனமாக வந்து முத முதல் இருந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சொல்லக்கூடிய ஹிந்து அப்படிங்கிற இனம் தான். சிந்து சமூகத்தில் வந்ததுனால சிந்து சமூகம்னு சொல்லிட்டாங்க. அது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மதமே இல்லாத இனம். அந்த இனத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா பல ரூபத்தில் வந்து இந்த பிரபஞ்ச சக்தி எடுத்துக்கிறதுக்காக உருவாக்கி ஓட்டப்பட்டது தான் ஏகப்பட்ட சாமிகள்னு சொல்லி ஏகப்பட்ட சாமி படம் எல்லாமே. அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பொருள் இருக்குது, எல்லாமே பிரபஞ்சத்திலேருந்து எடுக்கக்கூடியது தான். அதை வைக்கும்போது ஈஸியாக வந்து அந்த பவர் வந்து அவங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துடும், சரிங்களா? அதுக்கான மெத்தடாக தான் அந்த உருவத்தை வந்து குறித்து வச்சுருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட்டு குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சிவன், பார்வதி இந்த மாதிரி இருக்கிற படத்தை வந்து வீட்டில் வந்து வச்சு வணங்கலாம். ஈசன் தலைவி தேவி கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வரலாம். அதுக்கப்புறம் வந்து பள்ளியறை பூஜை வந்து பார்க்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பலவிதமான வெற்றி கிடைக்கும். பெருமாளை தரிசனம் பண்ணுறது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவு கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும்.
அதுக்கப்புறம் லட்சுமி நரசிம்மர் தரிசனம் பண்ணும்போது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் போய் அந்த கணவனுக்கு கணவன் வந்து அதிகமான கோபத்தில் இருந்தால் கூட அந்த கணவனை வந்து சாந்தப்படுத்தக்கூடியது அந்த லட்சுமி. அப்போது வீட்டில் வந்து கோவம் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி லட்சுமி நரசிம்மரை வந்து பிரச்சனையாக வந்து நரசிம்மர் தனியாக போய் பார்க்கக்கூடாது. லட்சுமி நரசிம்மராக பா போய் பார்க்கணும். லட்சுமி நரசிம்மர் எங்கே இருக்காரோ அங்கே போய் பார்க்கணும். தனியாக பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமான தெய்வத்துக்கு வந்து இந்த சக்தி அதிகமாயிரும். குடும்பத்தில் ஏதாவது தடை இருக்குது, பாதிப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா பயங்கரமான லெவலில் வந்து ரிலீஃப் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காளி கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து ஸ்டாப் ஆகி உங்களை பாதுகாக்கக்கூடிய சக்தி வந்துடும். சரிங்களா? அதனால் இந்த வழிபாடெல்லாம் பண்ணி குடும்பத்தையும் உங்களையும் வளர்த்தி பெரிய லெவலில் வரணும்னு கேட்டுக்கிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.